நம்ம பைபிளில் சாமுவேல் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு தாத்தா இருக்காங்க. அந்த தாத்தா கிட்ட ஏசப்பா நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அப்படிதான் ஒரு நாள் ஏசப்பா நம்ம சாமுவேல் தாத்தா கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்களாம். அது என்ன விஷயம்னா, இஸ்ரேல் மக்களை ஆட்சி செய்யறதுக்காக ஒரு புதிய அரசரை தேர்ந்தெடுக்கணும், அதுக்காக நீ நான் சொல்ற இடத்துக்கு போ அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நம்ம சாமுவேல் தாத்தாவும் போனாங்க. போன இடத்துல அரசர்கள் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாங்க அப்படி தானே சாமுவேல் தாத்தா நினச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் அங்கே ஏசப்பா ஒரு சாதாரண ஆடு மேய்க்கக்கூடிய தாவீதுன்னு சொல்லப்படுற ஒரு சிறுவனை பார்த்து, இவனை தான் நீ அபிஷேகம் பண்ணணும், இவர் தான் அந்த இஸ்ரேலுக்கே ராஜாவா ஆக போறாரு அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொன்னாங்க. இதை கேட்ட நம்ம சாமுவேல் தாத்தாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி ஒரு சாதாரண ஆடு மேய்க்கக்கூடிய ஒருத்தவரை போய் இஸ்ரேல் மக்களுக்கு ஆட்சி செய்யற ஒரு ராஜாவா மாத்த போறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாமுவேல் தாத்தா யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்படி அவங்க யோசிச்சதுக்கு அப்புறம் வேற வழி இல்லை, ஏசப்பா சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால வேகமா போய் நம்ம தாவீது அண்ணனை அபிஷேகம் பண்ணாங்க. அப்படி அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம தாவீது அண்ணன் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பா வேகமா நல்லா ஸ்ட்ராங்கா ஏசப்புக்குள்ள வந்தாங்க. வழக்கம் போல நம்ம தாவீது அண்ணன் ஆடு மேய்க்கும் போது ஒரு பெரிய கரடி அந்த ஆடை கடிக்க வந்துச்சு. அந்த நேரத்துல நம்ம தாவீது அண்ணன் தான் வேகமா போய் அந்த கரடியை அவரோட கையினால் அடிச்சு கொன்னு போட்டாங்க. நம்ம தாவீது அண்ணன் இஸ்ரேல் மக்களை ஆட்சி செய்யறதுக்கு முன்னாடி இன்னொரு அரசர் அந்த இஸ்ரேல் மக்களை ஆட்சி செஞ்சாங்க. அவருடைய பேர் தான் சவுல். நம்ம சவுல் அரசருக்கு நிறைய எதிரிகள் இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா பெலிஸ்தியர்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மிகப்பெரிய படைகள் ஒன்று இருந்துச்சு. அந்த படைகளே மிகப்பெரிய ஒரு அரக்கனா இருந்தவன் தான் கோலியாத். கிட்டத்தட்ட பத்து அடிக்கு மேல இருப்பாரு. ஆனா யாருமே அவர் இது வரைக்கும் கொன்னது கூட கிடையாது, அவர் பக்கத்துல கூட போய் நின்றது கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த பெலிஸ்தியர்கள் திரும்பியும் நம்ம இஸ்ரேல் மக்கள் கிட்ட வந்து, என்னை கொல்றதுக்கு இந்த இஸ்ரேல் மக்கள்ல யாருமே மிகப்பெரிய ஆள் கிடையாதா அப்படின்னு சொல்லி அந்த கோலியாத் கேட்டாரு. அங்க இஸ்ரேல் மக்கள் எல்லோருமே அந்த கோலியாத்து பக்கத்துல நிக்க கூட பயந்தாங்க. ஏன்னா அவர் கிட்டத்தட்ட பெரிய ஹைட்டா இருக்கார் இல்லையா, அதனால யாராலையும் ஒண்ணுமே செய்ய முடியல. அதே மாதிரி அரசரால கூட ஒண்ணுமே செய்ய முடியல. இவரை எப்படியாச்சும் தோக்கடிக்கணுமே, யாரால முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கவலையில இருக்கும் போதுதான் நம்ம தாவீது அண்ணன் வந்தாங்க அந்த இடத்துக்கு. நான் போய் அவரை கொல்றேன் அப்படின்னு தாவீது அண்ணன் போய் சொன்னாரு. அதுக்கு சவுல் ராஜா சிரிச்சாங்க. ஏன்னா நம்ம தாவீது அண்ணன் வெறும் அஞ்சு அடி, அவரு பத்து அடி.
ஸோ சைஸை வச்சு பார்க்கும்போது தாவீது அண்ணனால் ஒன்றுமே செய்ய முடியாது இல்லையா? அதனால சவுல் ராஜா சிரிச்சுக்கிட்டே, தம்பி நீ எதுவும் விளையாடாம அந்த சைடு ஓரமாக போய் உட்காருப்பா அப்படின்னு சொன்னாரு. இதை பார்த்த தாவீது அண்ணே, இல்லை அரசரே, என் கூட ஏசப்பா இருக்காங்க, அதனால என்னால் முடியாது, பட் அவரால் முடியும்ல. ஸோ அதனால நான் கண்டிப்பாக கோலியாத்தை முறியடிப்பேன், எனக்கு கொஞ்சம் சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தாவீது அண்ணே சொன்னாங்க. இதை கேட்ட சவுல் ராஜாவும் கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு, சரி ஓகே, நீ போய் அவனை முறியடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாங்க. அதே மாதிரி நம்ம தாவீது அண்ணனும் கோலியாத்து பக்கத்துல போய் நின்றுட்டு, இன்னைக்கு நீ சாக போற, அதுவும் ஏசப்பா மகிமைப்பட போறாங்க அப்படின்னு நம்ம தாவீது அண்ணன் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. இதை கேட்ட கோலியாத்துக்கு சிரிப்பு அடக்க முடியல. அட பொடி பையல, நீ பார்க்கறதுக்கு அஞ்சு அடி கூட இல்லை, நீலாம் என்னைய வந்து அடிக்க போறியா? என்ன இஸ்ரேல் மக்களே, உங்களை ஒரு வீரன் அனுப்ப சொன்னா ஒரு சின்ன பையனை அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோலியாத்து கேட்டாங்க. அதுக்கு நம்ம தாவீது அண்ணே, ஏப்பா சின்ன பையனை பார்த்து உனக்கு பயமா இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம தாவீது அண்ணன் கேட்டாங்க. அதுக்கு கோலியாத்து, நான் ஒரு செகண்ட் என்றதுக்குள்ள நீ இறந்துருவடா, ஏன்னா நீ அவ்வளோ சின்னதா இருக்கடா, எதை நம்பிடா வந்த அப்படின்னு சொல்லி கோலியாத்து சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு. அதுக்கு நம்ம தாவீது அண்ணன், நான் என்னை நம்பியோ இல்லை இந்த இஸ்ரேல் மக்களை நம்பியோ வரல, நான் என்னை படைச்ச ஆண்டவரை நம்பி வந்திருக்கேன், அவருடைய கையால நீ சாக தான் போற, அவர் மகிமைப்பட போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மோதுறதுக்காக நிக்கிறாங்க. அந்த நேரத்துல நம்ம தாவீது அண்ணன் சின்ன கல்லா ஒன்று எடுக்கிறாரு. நம்ம தாவீது அண்ணன் கிட்ட ஒரு கவட்டை ஒன்று இருந்துச்சு. அதை வச்சு அந்த கல்லை வச்சு கரெக்டாக குறிபாத்து எரிஞ்சாரு பாருங்க. நேராக போய் கோலியாத்து மண்டையில அடிச்சு பொத்துன்னு கீழே விழுந்தாரு. இதை பார்த்த அங்க பெலிஸ்தர் மக்கள், ஆத்தாடி இவன் யாரு, பெரிய கோலியாத்தை அடிச்சுட்டானே அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பயந்து அடிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் இஸ்ரேல் மக்களுக்கும் ஒரு புது நம்பிக்கை ஒன்று வந்துச்சு. ஏசப்பா மிக பெரியவர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ அவ்வளோதான் காய்ஸ். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா ஃப்ரெண்ட்ஸ், தாவீது மாதிரி நாமளும் சின்ன பசங்க தான். ஆனால் பெரிய பெரிய விஷயங்களை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா நம்ம கூட இருக்கிறது ஏசப்பா. ஸோ அதனால எந்த பெரிய பயம் வந்தாலும் ஏசப்பா என் கூட இருங்க, தாவீது கூட இருந்தது மாதிரி என் கூட இருங்க அப்படின்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிட்டு எந்த ஒரு விஷயம்னாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த விஷயம் கண்டிப்பாக வெற்றி அடையும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த கதை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த கதை எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த கதை உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை வெயிட் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.